வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜகாவும் நம்ம மோங்கியோன் அப்புறம் நம்ம ஸ்வாட் டீமன் இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த ரெட் பிளைன்ஸ் அப்படின்ற இருக்கிற ஒரு இடத்துல லூனார் ஃபிளவர் அப்படின்னு ஒண்ணா சாப்பிடுறதுக்காக போயிருப்பாங்க. அதாவது நம்ம ஜகாவும் நம்ம மோங்கியோனும் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு தெரிய வந்திருக்கும், இந்த லூனார் ஃபிளவரை இங்க வச்சது பிளட் நைட் மாஸ்டர் அப்படின்னு ஒரு பேலஸை சேர்ந்த ஒருத்தவங்க. இந்த பேலஸோட மாஸ்டர் ஏற்கனவே நம்ம ஸ்வாட் டீமனுக்கு பழக்கப்பட்டவங்க தான். இவங்க இதை பார்த்துட்டு ரொம்ப கோவப்பட்டு நம்ம ஸ்வாட் டீமன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நம்ம ஜகா அவங்களோட டிசிபிள் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். சொல்ல போனா தூக்கி போட்டு விளையாண்டுகிட்டு இருப்பான். இப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்காங்க அப்படின்றதுனால எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல போய் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஜகா சீஃப் அட்வைசர் அப்படின்னு ஒருத்தரை பார்ப்பான். இந்த சீஃப் அட்வைசர் யாருன்னா, இதுக்கு முன்னாடி கல்ட் லீடரோட வேலை பார்த்தவர். இவரும் இப்ப நம்ம கல்ட் லீடரை கொல்லணும் அப்படின்றதுக்காக சுத்திக்கிட்டு இருக்கிறவர் தான். இப்ப இவரை நம்ம ஜகாவை பார்த்துட்டு நம்ம ஜகாவும் கல்ட் லீடரும் கிட்டத்தட்ட மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல ஒரே மாதிரியான ஆளுங்க அப்படின்னு சொல்லி இருப்பாரு. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம ஜகாவா கத்துக்கிட்டான்னு தெரிய வந்ததும் நம்ம ஜகாவை பார்த்து, என்னைக்காவது ஒரு தடவை இந்த பிளட் நைட் பேலஸ்க்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா நீ கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு நம்ம ஜகாவை பார்த்து கேட்டிருப்பாரு. இதை கேட்டு சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியா இருப்பாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இதை கேட்டதும் அந்த பேலஸ் மாஸ்டர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிருவாங்க. சார், நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக இவங்க கிட்ட ஹெல்ப் கேக்குறீங்க அப்படின்னு இவங்களை பார்த்து கேட்பாங்க. உடனே சீஃப் அட்வைசர் சொல்லுவாரு, பேலஸ் மாஸ்டர், நான் ஒருவேளை செத்து போயிட்டேனா கல்ட் லீடர் உடனே உங்களை தேடி இந்த இடத்துக்கு வந்துருவாரு, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. இந்த கல்ட் லீடர் இருக்கார்ல, அவரு தனக்கு யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அதை சுத்தமா மறக்கவே மாட்டாராம். அதுவும் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பா ஞாபகம் வச்சிருப்பாராம். அந்த ஒரு விஷயம் நம்ம சீஃப் அட்வைசருக்கும் தெரியும் அப்படின்றதுனால மட்டும்தான் நம்ம சீஃப் அட்வைசர் இத்தனை நாளா இந்த பிளட் நைட் பேலஸ்ல இருக்கிறதா சொல்லுவாரு. அப்படின்னா உங்களுக்கும் கல்ட் லீடருக்கும் என்ன சம்பந்தம், அந்த மாதிரி நீங்க எதுவும் கல்ட் லீடருக்கு ஹெல்ப் பண்ணீங்களா அப்படின்னு இந்த பேலஸ் மாஸ்டர் கேட்கும் போது, ஆமா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி கல்ட் லீடர் அவர் கல்ட் லீடரா இல்லாதப்ப அவரோட சின்ன வயசுல நான் அவரை காப்பாத்தினேன். அந்த ஒரு காரணத்தினால அதை கண்டிப்பா அவர் ஞாபகம் வச்சிருப்பாரு. அதனால மட்டும் தான் இன்ன வரைக்கும் நான் பிளட் நைட் பேலஸ்ல இருக்கேன். ஒருவேளை நான் இங்க இருந்து போனேன்னா கல்ட் லீடர் கண்டிப்பா உங்களை தேடி வருவாரு அப்படின்னு நம்ம சீஃப் அட்வைசர் சொல்லுவாரு. இப்ப இந்த சீஃப் அட்வைசர் நம்ம சகாவை பார்த்து சொல்லுவாரு, யாரா இருந்தாலும் கெட்டவங்களாவே இருந்தாலும் அவங்க மாறுறதுக்குன்னு ஒரு சான்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அவங்களாலே நல்லவங்களா மாற முடியும். அதே மாதிரி இந்த பேலஸ் எப்ப இந்த கல்ட்டை விட்டு வெளில வந்துச்சோ அப்பையில இருந்து வீக்கா இருக்கிறவங்க யாரையுமே இவங்க துன்புறுத்தினதே கிடையாது, யாரையும் எந்த விதத்திலையும் ஹராஸ் பண்ணது கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சகாவை பார்த்து சொல்லுவாரு. நம்ம சகா உடனே கேட்பான், நீங்க என்கிட்ட என்ன கேட்க வரீங்கன்றது எனக்கு புரியல, ஆனா நீங்க டீமனிக் ஃபோர்ஸா தான் இருப்பீங்கன்னா கண்டிப்பா என்னால உங்களுக்கு உதவி செய்ய முடியாது அப்படின்னு. இப்போ உடனே சீஃப் அட்வைசர் சொல்லுவார், சரி நாங்க ஒருவேளை ஒரு டீமனிக் ஃபோர்ஸா இல்லாம ஒரு நார்மலான குரூப்பா இருந்து மக்கள் யாரையும் துன்புறுத்தாம வேலை பார்க்கறவங்க யார்கிட்ட இருந்தும் காசை அடிச்சு பறிக்காம ஒரு நார்மலான குரூப்பா இருந்தா அப்ப நீங்க கண்டிப்பா வந்து எங்களுக்கு உதவி செய்யணும். நான் என்னோட பேச்ச கண்டிப்பா இந்த பேலஸ் மாஸ்டர் கேட்பாங்க. சோ நான் இருக்கிற வரைக்கும், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவங்க கிட்ட இதை பத்தி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், கண்டிப்பா அவங்கள நான் மாத்திடுவேன் அப்படின்னு சீஃப் அட்வைசர் தன்னோட வாக்க கொடுப்பாரு. நம்ம சகா எப்பயுமே உளறிக்கிட்டே இருக்கிற ஆள் தான். இருந்தாலும் ப்ராமிஸ்னு ஒண்ணு வந்துச்சுன்னா கண்டிப்பா அதை காப்பாத்துற ஆளும் தான். இப்ப நம்ம ஜகா அவனுக்கு இந்த பிளட் நைட் பேலஸ் யார் கூட சண்டை போடுறாங்க அப்படின்றதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஒருவேளை அவங்க சாதாரண மக்களை துன்புறுத்தாம இருந்தாலே போதும், கண்டிப்பா ஹாவோ செக்ட் அவங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு நம்ம ஜகா சொல்லிடுவான். இப்ப இவரும் யோங் மோங் அப்படின்னு தன்னோட டிசிபிள கூப்பிடுவாரு. இந்த யோங் மியூங் இந்த இடத்துக்கு வருவான். இவன் கிட்ட தன்னோட புக் ஒண்ணை எடுத்துட்டு வர சொல்லுவாரு. இப்ப நம்ம ஜகாவோட உடம்புக்கு ஏத்த மாதிரி நிறைய மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் இந்த உலகத்துல இல்லையா. அதாவது எக்ஸ்ட்ரீம் யாங்கையும் எக்ஸ்ட்ரீம் இன்னையும் கம்பைன் பண்ற மாதிரியான மார்ஷியல் ஆர்ட்ஸ். அந்த ஒரு காரணத்தினால நிறைய பேருக்கு இதை பத்தி சுத்தமா தெரியாது. யாரும் இதை பத்தி எந்த விதமான ரிசர்ச்சும் பண்ணல. ஆனா இப்ப இந்த சீஃப் அட்வைசர் இருக்கார்ல, அவரு அவர் கையாலே ஒரு புக் எழுதியிருக்காராம். இந்த ஒரு புக்ல அவரோட வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நிறைய விஷயங்களை பத்தி, அதாவது அந்த எக்ஸ்ட்ரீம் யாங் எக்ஸ்ட்ரீம் இன் இதை எப்படி கம்பைன் பண்ணணும் அப்படின்றத பத்தியும், அதே மாதிரி அவரோட அவரோட ஃபைட்ஸ்ல அவர் பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயங்கள் பத்தியும் இதுல எழுதியிருக்காராம். சோ இதை பத்தி நீங்க படிச்சு பார்க்கணும், இந்தாங்க இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த புக் எடுத்து நம்ம சகா கிட்ட கொடுத்துருவாரு. இப்ப அதே மாதிரி தன்னோட டிசிபிள் யாங் மியூங் கிட்ட நீயும் டெத் கிரீக்கு போ, இவங்களுக்கு தேவையான உதவியை செய்யி அப்படின்னு சொல்லி தன்னோட டிசிபிள் கிட்டையும் சொல்லி தன்னோட டிசிபிளையும் கூட்டிட்டு போக சொல்லுவாரு. இப்ப இந்த எல்டரும் அவரோட ரூமுக்கு கிளம்புவாரு. உடனே நம்ம ஜகா அவனாவே முன்னாடி வந்து நான் உங்களோட உங்க ரூம் வரைக்கும் வரேன் அப்படின்னு சொல்லி இவனை கூட்டிட்டு போவான். அப்படி போறப்ப இவங்க நிறைய விஷயங்கள் பத்தி பேசிட்டு போவாங்க. அதுலயும் இந்த எல்டர் தன்னோட வாழ்க்கையில சந்திச்ச நிறைய விஷயங்களை பத்தி சொல்லிக்கிட்டு இருப்பாரு, நிறைய பேரை பத்தி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம ஜகா ஒரு முக்கியமான கேள்வி கேட்பான், நீங்க எப்படி உங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸை இழந்தீங்க அப்படின்னு. இப்ப இந்த எல்டர் சொல்ல ஆரம்பிப்பாரு, நான் என்னோட வாழ்க்கையில ஒரு பீரியட்ல ஒரு கட்டத்துல நான் தான் இருக்கிறதுல ஸ்ட்ராங்கான ஆளு அப்படின்னு ஒரு மிதப்புல சுத்திக்கிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப அரகண்டா இருந்தேன். அப்ப ஒரு ஃபேமஸான ஆளை நான் மீட் பண்ணேன். அவர்கிட்ட தான் என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸை இழந்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ஃபேமஸான ஆளு தான் அதுக்கப்புறம் மூணு டிசாஸ்டர்ல ஒரு ஆளா மாறினாரு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அது நடந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆச்சான். அப்ப அவர் ரொம்ப யங்கா இருந்ததுனால அவருக்கு தெரியலையா. இப்ப நம்ம சகா அவனோட வாழ்க்கையை பத்தி சொல்லுவான். அதாவது அவனோட தாத்தா மட்டும் இப்ப உயிரோட இருந்தாருன்னா கண்டிப்பா நம்ம சகாவை பார்த்து ரொம்ப கவலைப்படுவாராம். ஏன்னா நம்ம சகாவுக்கு ஒரு நூடுல்ஸ கூட ஒழுங்கா செய்ய தெரியாது. அப்படி இருக்கிறப்ப அவன் அந்த ஹோட்டலை மட்டும் எடுத்து நடத்தி இருந்தா கண்டிப்பா அவனை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டிருப்பாரு. ஆனா அப்படி இல்லாம அவன் ஜியாங்குல சேர்ந்து எக்கச்சக்க பேரை கொண்டுட்டு தெரியறான். ஒருவேளை இது அவருக்கு தெரிய வந்துச்சுன்னா அவரோட வருத்தம் இன்னும் ரொம்ப அதிகமாயிடும் அப்படின்னு நம்ம சகா சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம சீஃப் அட்வைசரும் கேட்பாரு, ஜியாங்குல சேர்ந்ததை நினைச்சு உங்களுக்கு வருத்தமா இருக்கா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. இப்ப நம்ம சகா உடனே, இல்ல நான் இருக்கிற இடத்துல எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இப்படியே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவா. இப்ப அவரும் சொல்லுவாரு, ஆமா நானும் அப்படிதான் இருந்தேன். ஜியாங்கு ஒருவேளை என்னோட ஆஃப்டர் லைஃப்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த இடத்துக்கும் நான் போகணும்னு நினைப்பேன். எனக்கு எப்பயுமே ஜியாங்குல இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு. இருந்தாலும் இந்த மக்களும் சரி இந்த உலகமும் சரி எந்த அளவுக்கு முட்டாளா இருப்பாங்கன்றது எனக்கு ஆரம்பத்துல புரியல. நான் என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸை இழந்து என்னோட வாழ்க்கையோட இறுதிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த விஷயமே புரிய வந்திருக்கு அப்படின்னு இந்த சீஃப் அட்வைசர் சொல்லுவாரு. இப்ப நம்ம சகாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு, நீங்க எதுக்காக இந்த பாதையை சூஸ் பண்ணீங்க அப்படின்னு. நம்ம சகா உடனே, எனக்கு தெரியல, நான் ஆரம்பத்திலேயே கொஞ்சம் மைண்ட்ல கொஞ்சம் அந்த மாதிரியான ஆளுதான், நான் கொஞ்சம் கிரேசியான ஆளுதான், ஆரம்பத்திலே கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் அடிக்கணும்னு தான் நான் நினைச்சிருக்கேன். சோ எப்படி இருந்தாலும் நான் கிரேசியா தான் மாறி இருப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவனும் நம்ம சீஃப் அட்வைசரை பார்த்து கேட்கும் போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, என்னோட மொத்த லைஃப்லயுமே நான் ட்ரைனிங் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு திரும்பி பாக்குறதுக்கெல்லாம் நேரமே இருந்ததில்ல. என்னோட லைஃப் எப்படி போச்சுன்னு எனக்கே தெரியாது. ஆனா டக்குன்னு என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு லைஃப்னா என்னன்னே புரிய ஆரம்பிச்சிச்சு. எனக்கு சுத்தி இருக்கிறவங்களையும் நான் பார்க்க ஆரம்பிச்சேன். என்னோட ட்ரைனிங் மட்டும் தான், என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் மட்டும் தான் எப்பயுமே என்னோட உலகம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவன் என்னோட சப்போர்ட்டே இல்லாம போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த உலகமே புரிய ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லுவாரு. நம்மளோட நார்மல் லைஃப்ல இப்படிதான். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த, அது லவ்வா இருக்கட்டும், இல்ல கேம்ஸா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயம், ஒரு அடிக்ஷனா இருக்கட்டும், இல்ல வேற நம்மளோட கேரியரா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், எதுவா வேணாலும் இருக்கட்டும், நம்ம அது மட்டும் தான் நம்மளோட வாழ்க்கை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா அது நம்மளை விட்டு போறப்ப நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். நம்ம சுத்தி இருக்கிறவங்கள பார்க்காம போயிடுவோம். அந்த ஒரு காரணத்தினால நம்ம சுத்தி இருக்கிறவங்களே பார்த்து நம்மளோட லைஃபை வாழணும். ஏன்னா நம்மளோட லைஃபை நம்ம தனியா என்னைக்குமே வாழ முடியாது. நம்ம சீஃப் அட்வைசருக்கும் மார்ஷியல் ஆர்ட்ஸை இழந்ததுக்கு அப்புறம் தான் கல்ட் லீடர் செத்தே ஆகணும் அப்படின்ற எண்ணமும் வர ஆரம்பிச்சுச்சான். ஆனா அப்ப அவரோட மார்ஷியல் ஆர்ட்ஸை இழந்து அவருக்கு வயசும் ஆயிடுச்சு. அந்த ஒரு காரணத்தினால கல்ட் லீடர் எதுவுமே பண்ண முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சாலும் அவருக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு. இப்ப நம்ம ஜகாவும் ஒருவேளை உங்களோட பிரைம்ல இருந்திருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா அவரை சண்டை போட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா இவர் சொல்லுவாரு, அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது, நம்ம இப்ப என்ன இருக்கோ அதை தான் பார்க்கணும், இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம்னு யோசிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம அவரோட இடத்துக்கு போன உடனே நம்ம ஜகாவை உட்கார சொல்லி அவன் கூட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்ப அவனை பார்த்து சொல்லுவாரு, என்னோட டிசிபிள் கிட்ட நான் எப்பயுமே இந்த விஷயத்த சொல்லுவேன், உன்கிட்டயே அதை சொல்றேன், நல்லா கவனமா கேட்டுக்கோ. உன்னை விட ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை பாத்தீங்கன்னா நீ அவனை உன்னோட மாஸ்டரா ஏத்துக்கோ. உன்னை விட வீக்கான ஒரு ஆளை பாத்தீங்கன்னா அவனை விட்டுட்டு போயிரு, அவனை எதுவுமே பண்ணாத. ஆனா உனக்கு ஈக்குவலான ஒரு ஆளை பாத்தீங்கன்னா அவனை தான் உன்னோட ஃப்ரெண்டா நீ ஏத்துக்கணும். எனக்கும் கல்ட் லீடர் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டா ஃப்ரெண்டா தான் இருந்தாரு. ஆனா அவரை கொல்லணும்னு வந்ததுனால மட்டும்தான் யோங் மியோங் அப்படின்னு ஒரு டிசிப்ளினை நான் உருவாக்குனேன். அவன் தான் நான் உருவாக்குன லாஸ்ட் அசாசின். அவரை ஞாபகத்துல வச்சுதான் நான் அவனையே உருவாக்குனேன். சோ எனக்கும் கல்ட் லீடருக்குமான சண்டை இன்னும் முடியல. அதே மாதிரி நீ டெத் கிரீக் போறேன்னு சொன்னீல, அங்க செவன்த் இன்ஸ்ட்ரக்டர்னு ஒருத்தர் இருப்பான். அவன் தான் எனக்கு தெரிஞ்ச அசாசினா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்டரா இருக்கிறப்பயே நான் அவனை கொன்றிருக்கணும். ஆனா அவன் கூட சண்டை போட்டதுக்கு அப்புறம் அவன் அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கணும். அவனோட பாடியை என்னால கண்டுபிடிக்க முடியல, அதனால அவன் செத்துதான் போயிருக்கணும் நானும் நினைச்சிட்டேன். அநேகமா அவன் தப்பிச்சு போய் அவன் தான் இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம ஜகாவும் கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. நம்ம ஜகாவை பார்த்து சொல்லுவாரு, நான் இறக்குறதுக்கு முன்னாடி என்ன ஒரே ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு. நம்ம ஜகாவும் அவரை பார்த்து, என்னோட சீனியர் நீங்க, கண்டிப்பா நான் உங்களை வந்து பார்த்துட்டு போவேன், நீங்க ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். அவரும் நான் வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம ஜகாவும் ஸ்வாட்டிமன், மோங்கியோன் அப்புறம் யோங் மியோங் இவங்க எல்லாரும் சேர்ந்து டெத் கிரீக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி போறப்ப சீஃப் அட்வைசர் ஒரு புக்கு கொடுத்தாருல, இந்த புக்கே தான் நம்ம ஜகா மறுபடியும் மறுபடியும் படிச்சுக்கிட்டே இருப்பான். அத ஃபர்ஸ்ட் தடவை படிக்கும் போது அந்த புக்கு அவனுக்கு சுத்தமா புரியல. ஒரு பத்து தடவை படிச்சதும் அந்த புக்ல அவர் என்ன சொல்ல வராருன்றது அவனுக்கு புரிஞ்சிருச்சு. முப்பது தடவை அதை படிச்சு முடிச்சதும் அந்த புக்கை எழுதும் போது அவர் எப்படி ஃபீல் பண்ணிருப்பாருன்றது அவனுக்கு புரிஞ்சிச்சு. ஐம்பது தடவை படிச்சு முடிச்சதும் அவனுக்கு கொஞ்சம் வித்தியாசமான தாட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அந்த புக்ல எழுதியிருந்த ஒரு சில விஷயங்களை அவன் ஒத்துக்கிட்டான், ஒரு சில விஷயங்களை ஒத்துக்காம இருந்தான். இப்ப எழுபது தடவை படிச்சு முடிச்சதும் இவன் சேர வேண்டிய இடத்துக்கே வந்துருவான், டெத் கிரீக்கே வந்துருவாங்க. இப்ப அந்த இடத்துக்கு வந்ததும் நம்ம ஸ்வாட்டிமனும் கேட்பாரு, இந்த புக்கை நீ ஏன் நீ ரொம்ப நேரம் படிச்சுக்கிட்டே இருந்தியே, ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த புக்கே தான் படிச்சுக்கிட்டு இருந்தா அப்படின்னு. அப்ப நம்ம ஜகா சொல்லுவான், இந்த புக்ல ஒரு சில விஷயங்கள் எனக்கு புரியாம இருந்துச்சு, ஒரு சில விஷயங்கள் நான் கத்துக்க வேண்டியதா இருந்துச்சு, அந்த ஒரு காரணத்தினாலதான் இதே படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. இப்ப இந்த புக்கை எடுத்து அந்த யாங் மியோங் கிட்ட கொடுத்துட்டு, இவங்களை இறக்கி விட வந்து அந்த கோச் மேனை வழி அனுப்பிச்சு வச்சுட்டு இவங்க எல்லாரும் அந்த டெத் கிரீக்குள்ள நடக்க ஆரம்பிப்பாங்க. இந்த டெத் கிரீக் ரொம்ப ரொம்ப ஃபாகியா இருக்கும். அதாவது அந்த மலை ஃபுல்லாவே வெறும் ஃபாக் மட்டும் தான் இருக்கும். அதனாலேயே இவங்களால ஒழுங்கா பார்க்கவே முடியாது. அப்படி போயிட்டு இருக்கும் போது நம்ம சகா உடனே அடே அசாசின்ஸ் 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 அப்படின்னு கத்த ஆரம்பிப்பான். அது எக்கோ அடிச்சு எல்லா பக்கமும் கேட்டுக்கிட்டு இருக்கும். இப்போ உடனே திடீர்னு திரும்பி பார்த்து நம்ம மோங்கியோன் கேட்பான், அடே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, நம்ம இங்க அவனுங்களை ஆம்புஷ் பண்ண வந்திருக்கோம்டா, ஏண்டா நீ ஏன் நம்ம வந்து அதை காட்டி கொடுக்குறியே, உனக்கு என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம மோங்கியோன் அவனை பார்த்து கேட்பான். இப்போ உடனே நம்ம சகாவும், டெத் கிரீக் எங்க இருக்குன்னே நமக்கு தெரியாது, அதுவும் இல்லாம ஒருத்தவனுங்களை பார்க்க வந்தோம்னா முதல்ல நம்ம வந்தது அவனுங்களுக்கு தெரிஞ்சாகணும், அப்பதானே ஒரு மரியாதை இருக்கும், அப்பதானே ஒரு இங்கீதம் இருக்கும், அதுவும் இல்லாம நம்ம சொல்லாம கொள்ளாம வர முடியுமா, இவனுங்களை மாதிரி ஆளுங்களை நம்மளால ஆம்புஷ் பண்ணவே முடியாது, அதனால வா, என்ன இருந்தாலும் நான் அவனுங்களை கொல்லதான் போறேன், இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி நான் கண்டிப்பா மொத்த டெத் கிரீக்கையும் அழிச்சிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவங்க போயிட்டு இருக்கும்போது அந்த சீஃப் அட்வைசரோட டிசிபிளுக்கு தனக்கும் பேசுறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி அவனும் கத்தி பேச ஆரம்பிச்சிருவான். ஃபார்மர் நைட் ஷேடோ கார்ப்ஸோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்டர் ஹியோ கியோமோட டிசிபிள் தான் நான், என்னோட பேரு யாங் மியூங், என்னோட மாஸ்டர் ஒரு பெரிய அசாசனா இருந்தாரு, இந்த கல்ட்டை ஏமாத்திட்டு துரோகம் பண்ணவங்க எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சு கொண்டுகிட்டு இருந்தாரு, அவர் தான் நிறைய அசாசின்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்டராவும் இருந்தாரு, அவரோட டிசிபிள் தான் நான். இப்ப நான் உங்கள்கிட்ட கேக்குறேன், பீக் ஆஃப் அசாசின்ஸ் யாரு? என்னோட மாஸ்டர் இதுக்கு முன்னாடி டாப்ல இருந்தாரு, இப்ப அவரோட டிசிபிள் நான் இங்க வந்திருக்கேன், இப்ப பாத்துருவோம் உண்மையான நைட் ஷேடோ கார்ப்ஸ் சேர்ந்தவங்க யாரு அப்படின்றத எல்லாரையும் பார்த்து சொல்லுவான். இப்ப இதை சொல்லி முடிச்சதும் நம்ம சகாவும் கைத்தட்டி பரவாயில்லப்பா உண்மையே சூப்பரா இன்ட்ரடியூஸ் பண்ண, சூப்பர் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆமா உனக்கு எத்தனை வயசுன்னு கேட்கும் போது தனக்கு இருபது வயசுன்னு சொல்லுவான். இப்ப அடுத்து நம்ம மோங்கியோனை பார்த்து நீயும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோ, இப்பயே இன்ட்ரடியூஸ் பண்ணினாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். நம்ம மோங்கியோன்னு முன்னாடி வந்து நல்லா தொண்டையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு, நான் ஒயிட் ஈகிள் டவுனை சேர்ந்த மோங்கியோன், நான் மோங் ஃபேமிலியில இருந்து வரேன் நான் அப்படின்னு சொன்னதும் நம்ம மோங்கியோனுக்கு அடுத்து என்ன பேசுறதுனே தெரியாது. இது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நல்லா தன்னோட மூளையை கசக்கி யோசிச்சு பார்த்துட்டு இப்ப எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், நான் ஐஸ் ஆர்ட்ஸ்லயே டாப்பா வரக்கூடிய ஒரு ஆளு, அதுவும் இல்லாம என்னைக்கா இருந்தாலும் சரி எந்த பொண்ணா இருந்தாலும் அந்த பொண்ணை என்னோட ஆளா மாத்துறதுக்கு என்னால மட்டும்தான் முடியும், இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சுன்னு எல்லா நாளும் நான் பொண்ணுங்களை லவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அந்த மாதிரி ஒரு ஆள் தான் நான் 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 அப்படின்னு எக்கோ ஆயிட்டு இருக்கும். இன்ட்ரோடக்ஷன் பண்றப்ப கூட பொண்ணுங்களை பத்தி தான் பேசுவான். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஆளு தான் இந்த மோங்கியோன். இப்ப இவங்க இன்னும் ரொம்ப டீப்புக்கு போயிருவாங்க. இன்னும் ரொம்ப தூரம் உள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம ஸ்வாட் டீமை நம்ம சகாவை பார்த்து சொல்லுவாரு, செக் லீடர் நீ உன்னோட இன்ட்ரோடக்ஷனை பண்ணிக்கோ, அது என்னவா இருக்கும்னு கேட்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆர்வமா இருக்கு அப்படின்னு. நம்ம சகாவும் சரின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து தன்னோட மூச்சை நல்லா உள்ள இழுத்துட்டு, ஹாவோ செக்டோட லீடர் அது நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவான், வேற எதுவுமே சொல்ல மாட்டான். இப்ப நம்ம சகா காட்டு கத்தா கத்தி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஸ்வாட் டீமனை பார்த்து நீங்க இன்ட்ரோடக்ஷன் பண்ணிக்கோங்க, உங்களோட பேர் சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஸ்வாட் டீமனும் முன்னாடி போயிட்டு தன்னோட கத்தியை வெளில எடுப்பாரு. அதாவது அந்த டீமன் ஸ்வாட. அதை வெளில எடுத்ததும் நிறைய சோல்ஸ் ரிவர்பரேட் ஆகிறது கேட்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உண்மையிலே அது ஒரு டீமன் ஸ்வாட்ல அதுல நிறைய சோல்ஸ் ட்ராப் ஆயிருக்கிற மாதிரியான ஒரு ஸ்வாட் தான் அது. இப்ப அதை பார்த்ததும் நம்ம மோங்கியோனுக்கும் யோங்முக்கும் கொஞ்சம் பயமே வந்துரும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஸ்வாடோட பவர் இருக்கும். இப்ப தன்னோட பேரு ஸ்வாட் டீமன் அப்படின்னு மட்டும் தான் இவர் சொல்லுவாரு, வேற எதுவுமே சொல்ல மாட்டாரு. இவர் இதை சொல்லி முடிச்சதும் தூரத்துல இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். லெஃப்ட் அட்வைசர், எதுக்காக இந்த இடத்துக்கு வந்தீங்க? அதுவும் எல்லாரும் சாகக்கூடிய ஒரு இடத்துக்கு நீங்க எதுக்காக வந்தீங்க அப்படின்னு தூரத்துல இருந்து அந்த வாய்ஸ் கேட்கும். இப்ப அவரும் கேட்பாரு, என்னது எல்லாரும் சாகக்கூடிய இடமா இதுவா அப்படின்னு சொல்லி. ஆமான்னு சொன்னதும் அப்படியா, அப்ப பாத்துருவோம் யாரு சாவுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கான்னு, முடிஞ்சா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம ஸ்வாட் டீமன் உட்கார்ந்துருவாரு. இப்ப இவர் உட்கார்ந்ததும் இவரை சுத்தி நாலு பேர் மூணு பேர் உட்கார்ந்துருவாங்க. இவங்க நாலு பேரும் அவங்களோட பேக்கை ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. இப்ப நம்ம ஸ்வாட் டீமனும் எல்லாரும் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இந்த ஃபாக் எல்லாமே அதிகமாக ஆரம்பிச்சிரும். பக்கத்துல யார் உட்கார்ந்து இருக்காங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு ஃபாக் அதிகமாயிரும். இப்ப நம்ம ஜகா கண்ணை மூடினதும் எல்லா பக்கம் இருந்து ஹிடன் வெப்பன்ஸ் வரதை ஃபீல் பண்ணுவான். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வாட் டீமன் எந்திரிச்சு தன்னோட ஸ்வாடை வச்சு அந்த ஹிடன் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் தடுத்துருவாரு. அவர் சைடு வந்தது. ரெண்டா ரெண்டாவது நம்ம மோங்கியோன் எந்திரிச்சு அவனோட பாம் ஸ்ட்ரைக்கை யூஸ் பண்ணி அந்த ஹிடன் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் தடுத்துருவான். மூணாவது பக்கம் நம்ம யோங் மியூங் பெருசா எதுவுமே பண்ணிருக்க மாட்டான். தன்னோட கீயை வச்சு ஒரு ரிஃப்ளெக்டிவ் பேரியர் உருவாக்கி அந்த ஹிடன் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் தடுத்துருவான். இப்ப நம்ம ஜகா அவனோட பக்கம் கண்ணை ஓபன் பண்ணி பாப்பான். பார்த்தா வெறும் ஒரு பாறாங்கல் மட்டும்தான் வரும். அட பாவிகளா, எனக்கு மட்டும் வெறும் பாறையை குடுக்கறானுங்க பாரு, என்னைய பார்த்தா அவ்வளவு சீப்பா தெரியுதான்னு சொல்லி டக்குன்னு எந்திரிச்சு தன்னோட ஸ்வாடை வச்சு அந்த பாறையை பீஸ் பீஸா வெட்டுவான். பார்த்தா வெட்டி முடிச்சதும் கரெக்டா அந்த டைமிங்ல அவன் வெட்டினதும் அவன் பக்கத்துல போற மாதிரி அந்த ஹிடன் வெப்பன்ஸ் வந்திருக்கும். அவனுங்க ஹிடன் வெப்பன்ஸை தூக்கி போட்டிருப்பானுங்க. ஜஸ்ட் அதுக்கு முன்னாடி ஒரு பாறையை அமைச்சிருப்பானுங்க. இப்ப அதை பார்த்ததும் நம்ம ஜகா டக்குன்னு தன்னோட ஐஸ் ஆர்ட்ஸை யூஸ் பண்ணி அந்த எல்லா ஹிடன் வெப்பன்ஸை ஃப்ரோஸ் பண்ணி தடுத்துருவான். இப்ப யோசிச்சுக்கிருவான், எனக்கு தான் இருக்கிறதுலே அதிக டிஃபிகல்ட்டி, ஏன்னா நான் தானே பெரிய ஆளு அப்படின்னு. இப்ப தூரத்துல இருந்து அந்த வாய்ஸ் திரும்பி பேச ஆரம்பிக்கும். ஹாவோ செக்டோட லீடருக்கு எங்களோட வணக்கம். நீ செத்திருந்தீனா எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. இப்ப இது எல்லாத்தையும் நீ பெரிய விஷயமா மாத்திட்ட அப்படின்னு. வணக்கம்லாம் இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு விஷயத்த பெரிய விஷயமா மாத்துறதுக்குன்னு ஒருத்தன் இருந்தானா அது நான் தான் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு அந்த வாய்ஸ் வந்த டைரக்ஷன்ல சும்மா தன்னோட ஸ்வாட வச்சு ஒரு ஸ்லாஷ் பண்ணுவான். அந்த ஸ்லாஷ் எது மேலையும் படும்னு அவன் நினைச்செல்லாம் பாத்திருக்க மாட்டான். பார்த்தா அந்த ஸ்லாஷும் எவன் மேலேயோ பட்டு அவன் செத்து போயிருப்பான். அவன் கையோ தலையோ ஏதோ ஒண்ணு வெட்டி இருக்கும். இது நம்ம ஜகாவுக்கே தெரிஞ்சிருக்காது. அவனே ஆச்சரியப்படுவான். டக்குன்னு எந்த வாய்ஸும் கேட்காது, எவனும் பேசவும் மாட்டான். நம்ம ஜகா வெறுப்பாகி மறுபடியும் கீழே உட்காந்துருவான். இப்ப நம்ம ஜகாவுக்கு ஒரு பெல்லோட சவுண்ட் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த பெல்லோட சவுண்ட் ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா இது அடிக்கிற அந்த மார்ஷியல் மாஸ்டர் ரொம்ப ப்ரிசைஸா ஹிட் பண்றாரு. அந்த ஒரு காரணத்தினால ஒரு ரிதமா ஃபார்ம் ஆகி இந்த பெல்லோட சவுண்ட் ரொம்ப சூப்பரா கேக்குது. இந்த பெல்லோட சவுண்ட கிரியேட் பண்ற அந்த மார்ஷியல் மாஸ்டரை பத்தி நம்ம ஜகாவுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவன் இதை பத்தி கவலையே பட மாட்டான். எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லி அப்படியே தூக்கம் வருதுன்னு கண்ணை மூட ஆரம்பிப்பான். கரெக்டா அவன் கண்ணை மூட ஆரம்பிச்சதும் நம்ம மோங்கியோன் இருக்கானா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை செக் பண்ணி பார்ப்பான். மோங்கியோனை கூப்பிட்டு பார்ப்பான். பார்த்தா நம்ம மோங்கியோன் பதில் சொல்லவே மாட்டான். அப்ப நம்ம ஜகாவை நோக்கி அடுத்தடுத்து ஹிடன் வெப்பன்ஸ் வர ஆரம்பிக்கும். நம்ம ஜகாவும் அதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப யோசிப்பான், ஒருவேளை இது சவுண்ட் ஆர்ட்ஸையும் டீமனிக் ஆர்ட்ஸையும் கம்பைன் பண்ற ஒன்னா இருக்கணும். அதோட சேர்த்து ஒரு அசாசின் டெக்னிக்கை யூஸ் பண்றாங்க. அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஜகாவுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி அந்த பெல் சவுண்டை வச்சிருக்காங்க.
அதனாலதான் நம்ம ஜகாவுக்கு சுத்தி இருக்கிற யாரையுமே அவனால பர்சியூ பண்ண முடியல. இப்ப இந்த ஹிடன் வெப்பன்ஸ்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நம்ம ஜகா ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிப்பான். என்ன அப்படின்னா, ஒருவேளை இப்ப அவன் கவனமா இல்லாம அவன் சும்மா கண்டமேனிக்கு அட்டாக் பண்ணானா அவனோட கூட வந்த ஆளுங்களையே வெட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஜகா ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப அதுக்கு ஒரு பிளான் வச்சிருப்பான் நம்ம ஜகா. டக்கு டக்குன்னு தன்னோட காலை எடுத்து அதுல கீய வச்சு கீழே ஒரு பெரிய அடி, அந்த அடி அடிச்சதும் சுத்தி இருக்கிற எல்லா ஃபாகும் கிளியர் ஆயிடும். அவனுக்கு முன்னாடி இருந்த அந்த ஃபாகும் கிளியர் ஆயிரும். அந்த சவுண்ட் கேட்கறதும் நின்றும். அவனுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பேரு நல்லா மாஸ்க் போட்டுக்கிட்டு இவனை அடிக்கிறதுக்காக இவனை வெட்டுறதுக்காக வந்திருப்பாங்க. அதுவும் நம்ம சகா கண்ணுக்கு தெரிஞ்சிரும். அவனுங்களை பார்த்ததும் நம்ம சகா அவ்வளவுதான் ஒரு ஸ்டான்ஸ் எடுப்பான். தன்னோட ஸ்வாடை வச்சு ஒரே வெட்டு, முன்னாடி இருந்தவங்களோட கையை தலை காலுன்னு தனித்தனியா வெட்டி போயிடும். அதுலயே ஒருத்தன் தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிருவான். அவனை தன்னோட ஹெவன்லி அப்சார்ப்ஷன் டெக்னிக்கை வச்சு புடிச்சு இழுத்து அவனையும் கொன்றுவான். இப்ப எல்லாரையும் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம ஸ்வாட் டீமனும் எந்திரிச்சு அவரோட பக்கத்துல எனிமீஸ் வரத கவனிச்சிருவாரு. உடனே நாலா பக்கமும் ஸ்விங் பண்ணி சுத்தி இருக்கிற எல்லா எனிமீஸையும் வெட்ட ஆரம்பிச்சிருவாரு. இப்ப நம்ம மோங்கியோன், மாஸ்டர் உங்களுக்கு நான் பேசுறது கேக்குதா அப்படின்னு தூரத்துல இருந்து கேட்பான். இந்த ஃபாக் இருக்கிறதுனால அவன் எங்க இருக்கான்றத அவரால் பார்க்க முடியாது. இருந்தாலும் அவன் பேசுறது கேட்கும். இப்ப மோங்கியோன் என்ன சொல்லுவான்னா, பெல் சவுண்ட் நின்றுச்சு, மேபி அந்த சவுண்டை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த மார்ஷியல் ஆர்டிஸ்ட் செத்து போயிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம மோ ஸ்வாட் டீமனும் சொல்லுவாரு, அதை நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியாது, கொஞ்சம் கவனமாவே இரு அப்படின்னு. இப்ப நம்ம ஜகா இன்னொரு பக்கம் பார்ப்பான். அப்ப அந்த சுத்தி இருக்கிற ஃப்ராக்ல ஏதோ ஒரு பாய்சன் ஆட்டை மிக்ஸ் பண்றாங்க அப்படின்றது நம்ம ஜகாவுக்கு தெரிஞ்சு போயிடும். உடனே இந்த ஃபாகை கிளியர் பண்ணி ஆகணும்னு சொல்லி நம்ம ஜகா தன்னோட கீயை வச்சு சும்மா கைத்தட்டியே அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவான். அவன் பக்கத்துல கிளியர் பண்ண ஆரம்பிச்சதும் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க சைடுல இருக்கிற பாய்சன் நாட்டை, அதாவது அந்த ஃபாகை கிளியர் பண்ணிடுவாங்க. அந்த ஃபாக் கிளியர் ஆனதும் வெறும் மூணு பேர் மட்டும் தான் நிப்பானுங்க. அந்த யோங் மிங் என்னன்னா அவனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம மோங்கியோன்னு திரும்பி திரும்பி பார்ப்பான். பார்த்தா எனிமிஸோட கிளாத்தை போட்டுக்கிட்டு பக்கத்திலே படுத்து கிடப்பான். நீ இங்க என்னடா பண்றேன்னு கேட்டா, நான் எனிமியோட கிளாத்தை போட்டுக்கிட்டு அவங்களோட மெயின் கேம்புக்கு போயிடலாம்னு நினைச்சேன், ஆனா என்னால போக முடியல, அதனால திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவங்க நாலு பேரும் பாப்பாங்க. சுத்தி இறந்து கிடக்கிற பாடிஸை தவிர சுத்தி எந்த எனிமீஸுமே இருக்க மாட்டானுங்க. எல்லாரும் மறுபடியும் போய் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப நம்ம ஸ்வாட்டிமன் சொல்லுவாரு, நம்ம எல்லாரும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், ஏன்னா நம்மளோட சென்ஸ் ஆஃப் ஹியரிங் கிடைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். இந்த பெல் சவுண்ட் எல்லாருக்குமே கேட்டிருக்கு போல, அதனால எல்லாராலையும் இந்த சவுண்டை ஒழுங்கா பர்சீவ் பண்ண முடியல. அதே மாதிரி இவங்க சரௌண்டிங்ஸ் பத்தி உங்களுக்கு தெரியணும். அதுவும் இல்லாம பாய்சன் ஆர்ட்ஸை வேற யூஸ் பண்றாங்க. எல்லாரும் கொஞ்சம் கவனமாவே இருங்க. அதுவும் இல்லாம சுத்தி கிடக்கிற எந்த பாடிஸையும் தொட்டாதீங்க, அதெல்லாம் வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்வாட்டிமன் சொல்லுவாரு. அப்ப நம்ம யோங் மிங் என்ன சொல்லுவானா, இந்த எனிமீஸ் எல்லாரும் இந்த வழியா தான் போனாங்க, அதை நான் பார்த்தேன், ஆனா எனக்கு தெரிஞ்சு அவங்க நம்ம அந்த வழியா வரணுன்றதுக்காக தான் அந்த வழியா போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், மேபி நமக்காக ட்ராப் செட் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஸ்வாட்டிமனும் நம்ம ஜகாவை பத்தி கேட்பாரு, நீ என்ன பண்ண போற அப்படின்னு. நம்ம ஜகா என்ன சொல்லுவான்னா, இந்த மாதிரியான ஒரு டெரைன்ல, அதுவும் அவங்களோட இடத்துல நம்ம அவங்கள சண்டை போடுறது கண்டிப்பா நமக்கு டிஸ்அட்வான்டேஜ் தான். அதனால எல்லாத்தையும் எரிச்சிருவோம் அப்படின்னு சொல்றான். ஏன் அப்படின்னா இந்த மவுண்டெயின்ஸ்ல அவங்களுக்கு தான் கண்ட்ரோல் இருக்கு. சோ இந்த இடத்துல அசசன்ஸை தவிர நார்மல் பீப்புள் வாழ்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதுவும் இல்லாம நமக்காக அவங்க வலை விரிச்சு வச்சாங்கன்னா நம்ம அந்த வலையில போய் சிக்க கூடாது, அந்த வலையே எரிச்சிடணும் அப்படின்னு நம்ம சகா சொல்லுவான். நம்ம மோங்கியோன்னு இது ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு தான் சொல்லுவான். ஏன்னா ஒருவேளை இந்த இடத்துல ஃபயர் ரொம்ப அதிகமா ஸ்ப்ரெட் ஆகி இவங்களே தப்பிச்சு போறதுக்கு பிரச்சனையா இருந்தாலும் நம்ம மோங்கியோன் கிட்டையும் ஜகா கிட்டையும் ஐசாட்ஸ் இருக்கு. சோ கரெக்டா திருப்பி போறதுக்கான வழியை இவங்க ரெண்டு பேரால உருவாக்க முடியும். இப்ப நம்ம ஸ்வாட் டீமனும் இது எல்லாத்தையும் ஒத்துக்கிறவாரு. அப்ப தூரத்துல இருந்து அந்த வாய்ஸ் கேட்கும், இத பண்ணாத அப்படின்னு. இப்ப இதை கேட்டதும் நம்ம ஜகா கத்த ஆரம்பிச்சிருவான். வாய மூடுங்கடா, என்னால நைட்டு ஃபுல்லா தூங்கவே முடியலடா, நீங்க பண்ண வேலை தாண்டா அப்படின்னு கத்துவான். அது அப்படிதான் அப்படின்னு அவனுக்கு சொல்லும் போது நான் தான் வாய மூடுன்னு சொன்னேன்ல, நீங்க எல்லாரும் என் தூக்கத்தை கெடுத்ததுக்காக இன்னைக்கே சாகுறீங்கடா, அதுதான்டா உங்களோட குற்றம். அதுவும் இல்லாம உங்களுக்கு எப்படி சண்டை போடணும்னு கூட தெரியல, நீங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இப்ப கூட பாய்சனை யூஸ் பண்ணலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நீங்க எல்லாரும் ஸ்ட்ராங்கர்னு நினைச்சேன்டா, ஆனா இவ்வளவு கேவலமா இருக்கீங்களே அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பான். இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த யாங் மியூங்கு ஃபயர் பத்த வச்சு அவன் எரிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவான். நம்ம மோங்கியோன்னு இதை பார்த்துட்டு அவன் மட்டும் தான் நார்மலான ஆளா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அவனும் நார்மலான ஆள் கிடையாது. இப்ப நம்ம ஜகா என்ன சொல்லுவான்னா, இவனுங்க எல்லாருக்குமே அவனுங்க டாய்லெட்ல உட்கார்ந்து அவங்களோட மூச்சை பிடிக்கிறது முக்குறது மட்டும் தான் தெரியும் போல, அப்படிதான் அசாசின்ஸ் இருப்பாங்க போல, நீ இதை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு நம்ம யாங் மியூங் கிட்ட கேட்பான். நம்ம யாங் மியூங்கு சொல்லுவான், பேஷன்ஸ் தான் ஒரு அசாசின்ஸ்க்கு இருக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம், அது எல்லா அசாசின்ஸ்க்குமே இருக்கும் அப்படின்னு. ஓ அப்படியா, அப்ப இந்த அசாசின்ஸ் எல்லாரும் அவங்களுக்குள்ள எப்படி ரேங்க சூஸ் பண்ணுவாங்க? யாரு டாய்லெட்குள்ள போயிட்டு ரொம்ப நேரம் அந்த ஸ்மெல்லுல உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா அப்ப அதை வச்சுதான் ரேங்க சூஸ் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிப்பான். டக்குன்னு இதை யோசிச்சுட்டு அப்ப இந்த ஸ்மெல்லு யாருக்கு அதிகமா இருக்கோ அவங்க தான் இருக்கிறதுலயே அசாசின்ஸா மாறுறதுக்கு தகுதியானவங்களா இருப்பாங்க, கிங் ஆஃப் அசாசின்ஸா அவரால் தான் மாற முடியும் அப்படின்னு சொல்லுவா. டக்குன்னு இதை யோசிச்சு பார்த்தோனே நம்ம சகாவுக்கு ஒரு விஷயம் புரிய வரும். ஓஹோ, நம்ம ஷிட்டு ஸ்மெல்ல பத்தி பேசணும்னா இருக்கிறதுலயே தன்னோட உடம்பு ஃபுல்லா ஷிட்ட பூசிக்கிற ஒரே ஆளு நம்ம மோங்கியோன் மட்டும்தான், அப்ப அவன் தான் கிங் ஆஃப் அசாசின்ஸா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவான். இதை கேட்டதும் நம்ம மோங்கியோனுக்கு கோவம் வந்து, அடே பைத்தியக்காரா, நீ எனிமிய ஏதாவது பேசுறனா எனிமிய மட்டும் வச்சுக்கணும், எதுக்காக என்ன உள்ள இருக்கிற, நான் உன்னை ஏதாவது பண்ணேனா, அதுவும் இல்லாம எப்ப பார்த்தாலும் ஷிட்டு ஷிட்டுன்னு ஏன்டா அதை பத்தியே பேசுறேன்னு கேட்பான். நம்ம சகா உடனே அமைதியா சொல்லுவாரு, இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது மோங்கியோன், லைஃப்னா அப்படிதான் இருக்கும், ஒரு சில நேரம் நீ வேற பாதையில போக வேண்டியதா இருக்கும், அதை பத்தி எல்லாம் நீ கண்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவா. இப்ப இவங்க எல்லாரும் எல்லா பக்கமும் நெருப்பு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நெருப்பை பார்த்ததும் திடீர்னு நம்ம சகாவுக்கு சுச்சு போகணும்னு தோணுமா. டக்குன்னு இதை கேட்ட உடனே நம்ம மோங்கியோன் அவ்வளவுதான், இது தேராத கேஸ் அப்படின்னு விட்டு கொடுத்துருவான். இப்ப திருப்பி அவங்கள பார்த்து சொல்லுவான், நீங்க எல்லாரும் என்கிட்ட பண்ண பிரச்சனைக்கு இதுதான் உங்களுக்கு தண்டனை, நீங்க இதை நினைச்சு வருத்தப்படணும், உங்களோட சாவு உங்களை நோக்கி வரும்போது நீங்க யோசிப்பீங்க, ச்சே நம்ம டாய்லெட்குள்ளேயே நம்மளோட மூச்சை அடக்கிட்டு இருந்திருக்கலாமே அப்படின்னு, அந்த மாதிரியான யோசனையை உங்களுக்கு கொடுக்க போகுது இந்த சாவு அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் நம்ம ஸ்வாடிமனும் விட்டு கொடுத்துருவாரு. இப்ப நம்ம ஸ்வாடிமன் நம்ம சகா பக்கத்துல வந்து, நீ உண்மையிலே ஒரு நல்ல வேலை தான் பாக்குற, ஏன்னா நான் மட்டும் அந்த அசாசின்ஸ்ல ஒரு ஆளா இருந்தேன், உன்ன மாதிரியான ஒரு ஆளெல்லாம் உயிரோட வச்சிருக்கோமேன்னு சொல்லி உன்னை தேடி எப்பயோ கொல்றதுக்காக வந்திருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அதுவும் இல்லாம தன்னோட மீதி வாழ்க்கையில அவர் கேட்காத அளவுக்கு இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும் ஷிட்ன்ற வார்த்தையை அவர் அதிக முறை கேட்டுட்டாராம். அது தனக்கே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இதை கேட்டது நம்ம சகாவும் பரவாயில்ல, உண்மையை ஒத்துக்கிட்டதுல நீங்களும் ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்கீங்க. அதுவும் இல்லாம சீக்கிரமாவே நமக்கு பி அப்புறம் ஷிட்டு இது ரெண்டுத்தையும் வச்சு ஒரு பார்ட்டி பண்ணுவோம், அந்த பார்ட்டியில யாரு ஜெயிக்கிறாங்கன்றத பாத்துருவோம் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டது நம்ம மோங்கியோன்னு அட போடா, எப்ப பார்த்தாலும் இவன் ஷிட்டு ஷிட்டுன்னு தான்டா பேசுறான் அப்படின்னு சொல்லுவான். அதையும் கேட்டுட்டு நம்ம சகா அதுதானா அப்படின்னு சொல்லுவான். அவ்வளவுதான், இவனுங்க குரூப்பே இவன் ஒரு தேராத கேஸ் அப்படின்னு முடிவு பண்ணிடுவானுங்க. இப்ப நம்ம சகா அடுத்து திருப்பியும் உள்ள போய் திருப்பி மிச்சம் இருக்கிற அந்த அசசன்ஸ் எல்லாத்தையும் பார்ப்பான். அந்த அசசன்ஸை பார்த்து அவனுங்களை வேற எந்த அளவுக்கு பேசி டார்ச்சர் பண்ண போறான்றதை நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.